Hello friends, welcome to my channel. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க, இன்றைக்கி சூப்பரான சுவையான சுரக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்துருக்கேங்க. நான் எப்போவுமே பாசிப்பருப்பு மட்டும்தான் போட்டு சேர்ப்பேன். பாசிப்பருப்பு கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் போல் துவரம் பருப்பும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்பு மட்டும் சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து அதை கழுவி எடுத்துகிட்டு சொரக்காய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சொரக்காவை சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து இது கூட நம்ம கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம கொஞ்சம் அப்படி உப்பை கலந்து விட்டுக்கிட்டு குக்கரை மூடியை போட்டு மூடி விசிலை போட்டுக்கலாங்க. விசிலை போட்டாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். குக்கர் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதும் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகும் கொஞ்சம் போல் சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சீரகம் போடும்போது அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மணமும் நல்லாயிருக்கும், அது கூட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அப்புறம் வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் நம்ம ரெண்டு ரெண்டாக கீறின பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆனதும் நம்ம கொஞ்சம் போல் தக்காளி பழம் ரெண்டு பழம் சேர்த்துருக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா மசிஞ்சதும் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அப்புறமேட்டு இந்த கூட்டுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே நம்ம சாம்பார் பொடி தாங்க. நான் எப்போவுமே சக்தி சாம்பார் தூள் தாங்க சேர்ப்பேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளுக்கு அப்புறம் நம்ம சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு தாங்க வதக்கணும், இல்லைன்னா மசாலா கருகிரும், டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ சாம்பார் தூள் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ இந்த டைம் வந்து நம்ம குக்கர்லேருந்து எடுத்து 5 விசில் வச்ச சொரக்காயை நல்லா ஒரு கடை கடைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையாமல் சேர்க்கும் போது பருப்பு முழுசு முழுசாக இருக்கும், காயும் முழுசு முழுசாக இருக்கும். நம்ம வந்து சும்மா ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றும் போது பருப்பு நல்லா மசிஞ்சிரும், காயும் லைட்டாக மசிஞ்சிரும், லைட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்படி சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த சாம்பார் பொடியோடு சேர்த்து கலக்கும் போது சூப்பராக இந்த கூட்டு ரெடியாகி வரும்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்கங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க அடிக்கடி. ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தாலே போதும் இதுக்கு. அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து எனக்கு உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சாப்பாடில் இதை மட்டும் போட்டுமே சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.